Good evening, MVS. Many congrats on the launch of your PADIGAL Vlog Series. இந்த Vlog Seriesல ஃபர்ஸ்ட் entrepreneur தன்னுடைய ஃபெயிலியர்ஸ் பத்தி பேசுற entrepreneur நீங்களாவே இருக்கீங்க. So let's start by understanding. நீங்க வந்து இந்த Success, ரெண்டு Success பீரியடுக்கு நடுவில், அதாவது ரெண்டு ஃபெயிலியருக்கு நடுவில் ட்ராவல் பண்ற journey தான் Success அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களால உங்க entrepreneur ஜேர்னிலேருந்து ஷேர் பண்ண முடியுமா?
Very good evening. நீங்கள் அந்த பாயிண்ட்டை எடுத்ததுனால என்னோட journey லாஸ்ட் 23 வருஷமாக இந்த பர்டிகுலர் ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ஃபோக்கஸ் இன்ஃபோடெக் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த பர்டிகுலர் business இல் என்னோட ஃபெயிலியர்ஸ் வந்து ஒரு இடத்துல வந்து ஃபெயிலியராக இருக்கும். பட் அந்த ஃபெயிலியரை வந்து தாண்டி வந்திருப்பேன். பட் நான் ஷேர் பண்ண நினைக்கிற ஒரு Failure வந்து, நான் ஒரு இடத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போன ஒரு இடத்துல அந்த business ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்மளும் மேனேஜ் பண்ணி அதை வந்து பெருசு பண்ணலான்னு சொல்லி ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியில், அதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் ஃபுட் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலான்னு சொல்லி தான் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே போனேன். பட் போன இடத்துல வந்து பல Failure, அந்த பல ஃபெயிலியருக்கு பின்னாடி வந்து நிறைய லெசன்ஸ் லேர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுதான் நான் ஷேர் பண்ணணும்னு விருப்பப்பட்டேன்.
ஓகே, ஸோ நீங்க சொன்னீங்க ப்ராப்ளம்ஸ் சால்வ் பண்ண ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ என்ன ப்ராப்ளம் சால்வ் பண்ண ப்ராப்ளம்ஸ் சால்வ் பண்ண ட்ரை பண்ணீங்க?
எனக்கு வந்து என்னோட ஆஃபீஸ்க்கு வெளியே ஒரு கார்ட் இருக்கும். அங்கே வந்து daily morning breakfast, lunch, dinner இதெல்லாம் அவங்க யூஸ்வலாக கொடுத்துட்ருப்பாங்க. நிறைய ரஷ், நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. இதே சின்ன வயசுல நானும் வந்து ஸ்ட்ரீட் வெண்டர் கிட்ட போய் நானும் சாப்பிட்ருக்கேன். இந்த இடத்துல கொஞ்சம் என்ன ஒரு இஷ்யூ இருக்கலாம்னு நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னா, அன்ஹைஜீனிக்காக இருக்குது, நல்ல தண்ணி யூஸ் பண்ணல, பிளேட்டை சரியாக கழுவல. பட்டு மக்களுக்கு வந்து ஒரு சரவணா பவனில் போய் சாப்பிடணுன்னாலும் இல்லை ஒரு ஹோட்டலுக்குள்ளே போய் சாப்பிட்ணுனாலும் ஒன்று டைமு, பார்க்கிங், ப்ளஸ் அவங்களுக்கு வந்து எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி ஆகுது. அதனால் வந்து இங்கே வந்து ரஷ் பண்ணி இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுவும் மத்தியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஈவன் மிட் சைஸ் கம்பெனிலேருந்து வந்து சாப்பிட்ற பீப்புளும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் நான் என்ன எதிர்பார்த்தேன், இந்த ஒரு பீப்புளுக்கு ஒரு நல்ல ஃபுட்டு கொடுத்தா, ஒரு நாளைக்கு வந்து வெளியூர்லேருந்து வந்து வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லா 3 டைம்ஸும் வெளியே தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ இந்த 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 ப்ராப்ளத்துக்கு நம்ம ஒரு சொல்யூஷனாக ஒரு நாளைக்கு 100 ரூபா செலவு பண்ணால் 3 வேளை சாப்பாடு சாப்பிட முடியும்
ம்ஹ்ம். ஓகே.
அப்படின்னு ஒரு கான்செப்ட் பண்ணி அதில் வந்து நம்மளால் ஒரு இண்டஸ்ட்ரியை பில்ட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தேடி அந்த ஏரியாவில் தான் நான் இந்த business ஆப்பர்ச்சுனிட்டியை ஆரம்பித்தேன்.
Okay, okay. இப்போ நீங்க சொன்னீங்க வந்து டிஃபரெண்ட் யூசர் குரூப்ஸ், அதோட அவங்களோட ப்ராப்ளம் நீங்க வந்து try solve, I mean you understood the problem as ஒரு 100 ரூபால ஒரு நாளைக்கு சாப்பிட முடியுமா ஒரு person? Please correct me if my understanding is right. But நம்ம சுத்தி பார்த்தோம்னாலே different kinds of restaurants ஆகட்டும், டேக் அவே ஸ்டால்ஸ் ஆகட்டும், நிறைய இருக்கு. So this as a background, உங்க solution how was it different?
See, இதில் வந்து 2 ப்ராப்ளம் நான் பார்த்தது. ஒன்று வந்து ஹைஜீன், அதாவது சுத்தமாக இருக்கிறது.
Okay.
ரெண்டாவது வந்து நிறைய பேர் வெளியே சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஏன்னா இந்த மார்க்கெட்டிங் ஏஜென்ட்ஸு, வெளியே போகிறவங்க, அதே மாதிரி வெளியூர்லேருந்து வந்தவங்க எல்லாருமே வெளியே தான் சாப்பிட்றாங்க.
Okay.
மூணாவது வந்து நம்மளோட எல்லா மாசுக்கும் நம்ம கேட்டர் பண்ணோம்னா இந்தியன் ஃபுட் வந்து ஒரு ஃபுட் செயினை ஸ்டார்ட் பண்ணி அதே மெக்டொனால்ட்ஸ் மாதிரியோ இல்லை மற்ற ஸ்டார்பக்ஸ் மாதிரியோ ஒரு ஃபுட் செயின் கிடையாது இந்தியாவோட ஹிஸ்ட்ரியில்.
Okay.
காஃபி கேஃபி டே வந்தது, பட் அதோட ஹிஸ்ட்ரி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே ஃபெயிலியரை சந்திச்சிருச்சு. பட்டு இந்த மாதிரி ஃபுட் இந்த மெக்டொனால்ட்ஸ் மாதிரி ஒரு ஃபுட் செயின் கிடையாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் 40 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கெல்லாம் கூட பர்கர் கொடுக்குறான். ஒரு நல்ல ஒரு ஏர் கண்டிஷன் ஸ்பேஸில் பர்கர் கொடுக்குறான். அந்த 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 பர்டிகுலர் மெக்டானல்ட்ஸ் வந்து ஸ்கேலபிளாக ஒரு ப்ராசஸ் வச்சுருக்கான்.
Okay.
நம்ம ஏன் அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்க டைமில் வந்து ஒரு நண்பர் வந்து ஒரு கான்செப்ட் கொடுத்தாரு. அந்த கான்செப்ட் பேர் ஒன் பாட் ஒன் ஷாட்.
Okay.
இன்னொரு நண்பர் அவரை கூப்பிட்டுட்டு வந்தவர் வந்து நாங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், இந்த ஒன் பாட் ஒன் ஷாட் என்ன ஒரு ஒரு தனித்தன்மைனா, ஒரு குக்கர், ஒரு ரெண்டு மூணு குக்கரை வச்சே நீங்கள் ஒரு 500 பேருக்கு ஒரு 100 சதுரடியில் நீங்கள் சமைக்க முடியும்.
I see. Okay.
இதுக்கு வந்து ஸ்கில்லும் தேவை கிடையாது. இதெல்லாம் ப்ராசஸ் ஓரியன்ட். எனக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா ஸ்ட்ரைக் ஆச்சு. இதை வந்து நம்ம ஸ்கேலபிளாக பண்ண முடியும்.
ஓகே.
நானும் வெளிநாட்டில் போயிருக்கும்போது சில ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டதோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இதை ஸ்கேலபிளாக நம்ம பண்ண முடியுமா? ஸ்கேலபிளாக பண்ண முடியும், பட் இதை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இதுதான் எனக்கு சொல்யூஷனாக எனக்கு சடனாக கிடைச்ச ஒரு மேஜிக் வேன் மாதிரி இது ஒரு சொல்யூஷனை வச்சு நம்ம நினைச்ச ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன் எனக்கு கொடுக்க முடியும்னு நினச்சி தான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தேன். ஸோ இதுதான் என்னோட சொல்யூஷன்.
ஓகே.
இந்த ப்ராப்ளத்துக்கு நான் ஐடென்டிஃபை பண்ண ப்ராப்ளத்துக்கு ஒரு லார்ஜ் ஸ்கேலில் குக்கிங் வந்து ஈஸியாகவும் ரொம்ப பெரிய பணம் செலவாகாமல் நம்ம பண்ண முடியும்னு ஒரு எதிர்பார்ப்பில் தான் இதுக்குள்ள வந்தேன்.
ஓகே. இப்போ நீங்க வந்து ரெண்டு விஷயம் சொன்னீங்க. At least that's my take away. ஒன்று வந்து ப்ராசஸ் ஓரியன்டாக like fast food chain, Indian food in delivered in a fast food manner, that is one. இன்னொன்று வந்து டிஃப்ரெண்ட் செக்மெண்ட்ஸ் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு கேட்டர் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டு thought is what I carry.
இல்லை, டிஃப்ரெண்ட் செக்மெண்ட்னு சொல்லலை, லோயர் செக்மெண்ட் நான் சொல்றேன்.
அப்படி பார்த்தா ஓகே
ஸ்ட்ரீட்ல சாப்பிட்றேன் நான் டெய்லி ஸ்ட்ரீட்ல சாப்பிடுவேன். என்னைக்கோ ஒரு நாள் போய் ஸ்ட்ரீட்ல சாப்பிட்றவங்க வேற, அது வந்து டேஸ்ட்காக போறவங்க.
ஓகே ஓகே.
டெய்லி அவங்களோட ரெகுலர் ஃபுடே ஸ்ட்ரீட்ல சாப்பிட்றவங்களோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும் தான் என்னோட.
இப்போ இந்த பர்டிகுலர் பிராண்ட் அம்பர்லால if I'm not mistaken நீங்க வந்து ரெண்டு பிராண்ட் வச்சிருந்தீங்க, right? One was Pita Bite and the other was Bhojan Express, if I'm not mistaken, right? So இந்த why two brands? How do you relate that with the uniqueness of your solution?
So இங்கே தான் எனக்கு இந்த என்டர்பிரினரியல் ஒரு பக் கேட்சப் ஆச்சு. இது கொஞ்சம் இதுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்குது.
Okay.
அதாவது வந்த யார் இந்த ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைச்சு வந்தாங்களோ அவங்க ரெண்டு பேரும் வந்து போஜன் எக்ஸ்பிரஸ்க்கு பிளான் கொடுத்தாங்க. போஜன் எக்ஸ்பிரஸ்ன்றது சவுத் இந்தியன் மீல். இதுதான் சிம்பிள், ஒரு South Indian meal, morning breakfast, evening, எந்த ஃப்ரைட் ஐட்டமும் கிடையாது, எல்லாமே steamed item, cooker based item.
Okay.
இதுதான் கான்செப்ட். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், மத்தியானம் லஞ்சு, ஈவினிங் டின்னர், இப்படி தான் இதை வந்து செக்ரிகேட் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து இதோட ஃபஸ்ட்டு பொசிஷனிங்கே வந்து ஒரு பெரிய ஐடி பார்க்கில் போய் ஒரு அந்த ஃபுட் கோர்ட்டில் ஒரு ரெஸ்டாரண்ட் எடுத்து ஒரு ஸ்பேஸ் எடுத்து அதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு அவுட்லெட்டாக ஆரம்பித்தோம்.
Okay.
அதே சமயத்தில் வந்து என்னோட இந்த ப்ரொமோட்டர்ஸ் என் கூட வந்தவங்க ரெண்டு பேருமே வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பீட்டா பைட்னு ஒரு கான்செப்டில் ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு மால்குள்ளே இருந்தது.
ஓகே.
ஸோ என்னோட தாட் ப்ராசஸில் எப்படி இருந்ததுன்னா, ஒரே குரூப் ஆஃப் ப்ரொமோட்டர்ஸ் ரெண்டு பிராண்டில் இருக்கக்கூடாது.
ஓகே.
சரி, அப்படி இருக்கக்கூடாதுன்னா அதுவும் அந்த ப்ராடக்ட்டும் நல்லா இருக்குது, அந்த ப்ராடக்ட்டும் பெரிய ஸ்கேலபிள். பட் அந்த ப்ராடக்ட்டுக்குரிய அதை சாப்பிடக்கூடிய மக்கள் வந்து டிஃப்ரெண்ட், இது சாப்பிடக்கூடிய மக்கள் வந்து டிஃப்ரெண்ட். இது சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால், கிங்ஃபிஷர் டெக்கான் ஏர்வேஸை வந்து டேக் ஓவர் பண்ணி எப்படி ஒரு டிஃப்ரெண்ட் கேட்டகரிக்கு அவங்க சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சாங்களோ, அதே மாதிரி நானும் ஒரு எதிர்பார்ப்பில் சரி இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரி பண்ணிட்டு ரெண்டு டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம்னு நினச்சி தான் இந்த இதையும் இன்டகிரேட் பண்ணிட்டேன். அவங்க வந்து அந்த பீட்டா பைட்லேயும் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருந்தாங்க. நான் ஒரே entrepreneur வந்து ஒரே ப்ரமோட்டர் வந்து ரெண்டு இடத்துல இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒன்றா சேர்ந்துடலாம்னு சொல்லி தான் சேர்த்தது. மற்றபடி அதில் ஒன்றும் ஒரு பெரிய திங்கிங்கோட பண்ணலை. அதோட ஃபெயிலியரை நாங்கள் சந்திச்சிட்டோம் ஏற்கனவே. ஸோ அதனால் அது ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது.
ஸோ what என்ன Failure, what went wrong? என்ன what went wrong?
But two different brands வந்து as a start up we cannot.
Okay.
ஏன்னா இதோட கன்சியூமர்ஸே two different set of consumers.
So வேற என்ன இதுல நீங்க இதை எவ்வளோ நாள் இதை ரன் பண்ணீங்க அண்ட் இதுல வேற என்ன ப்ராப்ளம்ஸ் நீங்க சந்திச்சீங்க?
இந்த பர்டிகுலர் கேஸ் கேள்விக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் சந்தித்தோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த போஜன் எக்ஸ்பிரஸ்ல சந்தித்த ப்ராப்ளம் என்னன்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு இருந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்ப்ளீட்டாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஃபஸ்ட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணோம். நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஐடி பார்க்கில் வந்து இந்த இதை ஸ்டார்ட் அப் பண்ணிட்டோம்.
Okay.
But வெளியே ஒரு ரெஸ்டாரண்ட் வேணுன்றதுக்காக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் போய் இன்வெஸ்ட் பண்ணோம். ரெண்டு இடத்துலையும் ஒரு இஷ்யூ வர ஆரம்பிச்சது. அதாவது எப்படி வர ஆரம்பிச்சதுன்னா, இது வந்து ஒரு மாதிரி ஸ்டாண்டர்டைஸ் ப்ராசஸ்னால குக்கு யாரும் தங்க மாட்டாங்க.
Okay.
எந்த ஒரு நார்மலா ஒரு குக்குன்னு ஒருத்தர் இருப்பான்ல, அவன் வந்து இந்த ஜாபுக்கு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டான். ஏன்னா அவன் என்ன சொல்லிட்டான், நான் கை போட்டு வேலை செய்யாட்டி எனக்கு அந்த நான் என்னோட வேலையே மறந்து போயிடும்.
That's a very take.
நீங்க வைக்கிற மாதிரி சாம்பார் ரசம்லாம் வந்து நான் வச்சேன்னா ஒரு எனக்கு அந்த அந்த தொழிலே மறந்து போயிடும். அதனால நான் அவன் இருக்கிறதுக்கு தக்க வைக்க முடியல. எவ்வளவுதான் நம்ம சம்பளம் அதிகமாக கொடுத்தாலும் தக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இது ஒரு ஃபர்ஸ்ட் இஷ்யூவாக நம்ம பார்த்தது. அதனால என்ன ஆயிடுச்சு, இந்த ஐடி பார்க்கில் ஃபர்ஸ்ட் இருந்த அந்த அவுட்லெட்ல வந்து எனக்கு ஒரு நாள் ஈவினிங் வரையும் அந்த குக் இருப்பான், நெக்ஸ்ட் டே மார்னிங் போயிடுவான். அதனால எங்களால் திறக்க முடியாது.
Okay.
So இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இருந்த கஸ்டமர்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சாங்க. இதில் நிறைய இன்னோவேஷனும் பண்ணோம். அந்த இடத்துல வந்து வெறும் ரசம் சாதமும் அப்பளமும் கூட ஒரு டிஷ்ஷாகவே கொடுத்தோம். ஏன்னா நிறைய பேர் உடம்பு சரியில்லாட்டி எங்கே போய் சாப்பிடுவாங்க, எல்லாம் ஊரை விட்டு வந்திருக்காங்க, வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இன்னோவேஷன் பண்ணி அதில் பண்ணி பார்த்தோம். பட்டு ரொம்ப நாள் சஸ்டெயின் பண்ண முடியல. அது வந்து நான் ஒரு சப்டயராக தான் எடுத்திருந்தேன் அந்த ஃபுட் கோர்ட்டில். ஏன்னா மெயின் வெண்டர் வந்து யாரோ, நம்ம வந்து சப் வெண்டராக இருந்தோம். பட் அது ஓரளவுக்கு financially we are not able to sustain that model. அதனால் நாங்கள் இந்த மெயினாக போட்ட ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தோம்.
ஓகே.
அங்கேயும் வந்து நிறைய ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சது. அங்கே வந்து எப்படின்னா சாப்பாடை வந்து ஃபோக்கஸ் பண்ணோம், மத்தியானம் லஞ்சை ஃபோக்கஸ் பண்ணோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை நாங்கள் கொஞ்ச நாள் கட் பண்ணி வச்சிருந்தோம். லஞ்ச் அண்ட் டின்னர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணோம். லஞ்சில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃபியூ மந்த்ஸ் வந்து நிறைய பேரை வந்து சாப்பிட்டுட்டு பாராட்டிட்டும் போனோம்.
ம்ஹ்ம்.
நல்ல ஹெல்த்தியாக இருக்குது ஃபுட்டு,
I see.
இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் வளர்க்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு போனவங்களாம் இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து அது ஒரு பெரிய உந்துதலாக தான் இருந்தது, ஒரு பெரிய மோட்டிவேஷன். ஸோ இப்படி நம்ம ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணி யாரோ வந்து ஃபுட்டை சாப்பிட்டுட்டு வாழ்த்திட்டு போகிறாங்க, ரொம்ப ஹைஜீனாக இருக்குது அப்படின்னு சொல்லி மல்டிபிள் டைம்ஸ் வந்தவங்களாம் இருக்காங்க சாப்பிட்டு. ஸோ இதில் ஒரு ப்ராப்ளத்தை சந்தித்தோம். இங்கே எப்படின்னா ஒன்று ரெண்ட்டு, ரெண்டாவது வந்து இந்த லஞ்சு வந்து நம்ம டேபிள் போட்டு சர்வ் பண்ணோன்னா அத்தனை சர்வர்ஸ் தேவைப்படுது. இத்தனை பேர் போய் சர்வ் பண்ணாட்டி அதை வந்து சஸ்டெயின் பண்ண முடியல. ஸோ அங்கே கொஞ்சம் மாடலை சேஞ்ச் பண்ணோம். அதாவது பிளேட்டை வச்சுட்டு அவங்களே வந்து they can serve themselves, self service. நடுவில் கொண்டு போய் ஒரு இந்த ஒரு ஒரு வெசலை வச்சுட்டா அதில் உள்ள சாம்பார், ரசம், பொரியல் அதிலே எடுத்துக்கிற மாதிரியும் சர்வ் பண்ணலான்னு போனோம். பட் அதுலேயும் வந்து கொஞ்சம் சர்வர் வெயிட்ரஸ் தேவைப்படுது, Plus கிளீனிங்க்கு ஆள் தேவைப்படுது நிறைய.
Okay. ம்ஹ்ம்.
ஸோ நம்ம போட்ட காஸ்டிங்க்கு வந்து இதை ஓரளவுக்கு என்னால் ஃபுட்டோட காஸ்ட்டை மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. ரெண்டலும் இந்த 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 பீப்புள் காஸ்ட்டும் மேனேஜ் பண்ண முடியல. ஜென்ரலி ஒரு கான்செப்ட் கொடுத்தாங்க எனக்கு, 33 33 33, 33% for the rental, 33% for the food raw material cost and process cost, 33% is management administrative cost.
Okay. ம்.
So இப்படி தான் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி அதுக்கு மேலே உள்ளது தான் ப்ராஃபிட்னு சொல்லி ஒரு கான்செப்சுவலி ஒரு எனக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்தாங்க.
ம்ஹ்ம்.
பட் இது எதுவுமே என்னோட இந்த இதுக்குள்ளே செட் ஆகலை.
நம்ம ரெண்டல் வந்து 40% கிட்ட ஆச்சு. ஏன்னா வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக ஆரம்பிச்சது, 10% கிட்ட வேஸ்டேஜ் இருந்து.
ஓகே.
ஏன்னா இது ஒரு டைம் நீங்கள் குக்கரில் பண்ணி எடுத்து எல்லாத்தையும் வச்சு நீங்கள் எதிர்பார்த்து ஒரு இது பண்ணும்போது வேஸ்டேஜ் 10%ன்றது நம்மளோட ப்ராஃபிட் எல்லாம் ஃபர்ஸ்ட் போயிடுச்சு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸில் வந்து நம்ம உள்ளே வர ஆரம்பித்தோம். இதுதான் எனக்கு நாங்கள் பார்த்த ப்ராப்ளம்ஸு. இந்த மாதிரி ஒரு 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 நல்ல ஒரு சொல்யூஷனை கொண்டு போய் இம்ப்ளிமெண்ட் பண்ண டைமில் வந்து இந்த ப்ராப்ளம்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியும் 24/7. நம்ம காய்கறி வாங்காமல் காய்கறி எடுத்துன்னு வந்து போட சொன்னால் போடுவாங்க, பட் அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாலையும் ஒன்று எக்ஸ்பென்சஸ், இன்னொன்று வேஸ்டேஜ். இந்த ரெண்டும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு மெட்ரிக்ஸ் இல்லை, அதை மேனேஜ் பண்ணுறதுக்கும் இமீடியட்டாக பாசிபிலிட்டியும் இல்லை. இதில் இந்த பெரிய மிஸ்டேக் நாங்கள் பண்ணதுன்றது சொன்னது இந்த பீட்டா பைட் சைடில் ஆரம்பிச்சது.
Okay.
இப்போ என்ன ஆகுது, கேஷ் ஃப்ளோன்றது வந்து ரெண்டு இடத்துலையும் எங்களுக்கு ஆக ஆரம்பிச்சு. அங்கேயும் லாசஸ் வருது, அதுவும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கணும்.
ஓகே.
போஜன் எக்ஸ்பிரஸ்லையும் லாசஸ் வருது, இங்கேயும் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல. ஏன்னா அங்கேயும் வந்து இந்த மால் ஏரியால இருந்து இன்னொரு ஸ்டாண்டர்டாக ஒரு அவுட்லெட் போடணும்னு சொல்லி அசோக் நகரில் போய் ஒரு அவுட்லெட் போட்டோம். ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ், கேபிட்டல் எக்ஸ்பென்சஸ் வந்து இமிடியேட்டாக நிறைய கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சு. ஸோ இதில் என்ன ஒரு தவறுதல் நடந்ததுன்னா, இந்த ப்ரமோட்டர்ஸ் வந்து அவங்களோட பிளான்ல வந்து இந்த நிறைய கேப்ஸ் என்விசார்ஜ் பண்ணலை.
Okay.
So அந்த ஒரு காரணத்துக்காக நானும் உள்ள டீட்டெயிலாக போக ஆரம்பித்தேன். பெரிய மிஸ்டேக் பண்ணது என்னோட சன்னை கொண்டு வந்து இதில் இன்வால்வ் பண்ணது.
ஓகே.
ஸோ அது வந்து எனக்கு டெசிஷன்ஸ் வந்து எமோஷ்னல் ஆக ஆரம்பிச்சு. ஸோ Failure ஆகிடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அவன் படித்து முடிச்சு வந்தான். அவன்கிட்ட கேட்டேன், நீ entrepreneur ஆகணும்னு ஆசைப்படுறியான்னு. ஆமான்னா. ஸோ அவனை கொண்டு வந்து சேர்த்தது ஒரு இன்னொரு மிஸ்டேக். ஸோ ஏன்னா அவனுக்கு வந்து அது லேர்னிங்.
Oh.
நான் ப்ரமோட்டர்கிட்டருந்து எதிர்பார்த்தது எனக்கு கிடைக்கல, அவங்க பிளானிங்கில் மிஸ்டேக் இருந்தது. அதனால நான் மேனேஜ்மெண்ட்குள்ளே வரேன், என் சன்னை கொண்டு வந்து நான் ப்ராக்ஸி மேனேஜ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி B2C பிஸ்னஸில் வந்து வெரி வெரி டிஃபிகல்ட். ஏன்னா இது 24/7. நீங்கள் நேராக அந்த கஸ்டமரை பார்த்து உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ண கஷ்டம்.
Right.
இப்படிதான் ஒரு என்னோட கேஷ் ஃப்ளோ இஷ்யூவில் போய் மாட்டினேன். இந்த டொமைனில் உள்ள ப்ராப்ளம் தெரியாமல் போய் உள்ளே சேர்ந்தது. எம்ஐஎஸ்ன்றது ஒரு கான்செப்டே இல்லை. அதுக்கப்புறம் கிரியேட் பண்ணோம், நிறைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணோம்.
Okay.
பட் இனிஷியல் ஸ்டேஜஸில் கேஷ் எல்லாம் பேர்ன் அவுட் ஆயிடுச்சு.
Okay. Now இப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து are you still doing it இல்ல ஃபுல்லா எக்ஸிட் பண்ணிட்டீங்களா? வாட்ஸ்
இல்லை, ஃபுல்லாக எக்ஸிட் ஆயாச்சு. ஏன்னா அடுத்தது என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி ஒரு பெரிய பெரிய இந்த ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சரை கட் டவுன் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை கட் டவுன் பண்ணி ஒரு சின்ன இடத்துக்கு போனோம்.
okay.
அப்போ வந்து உங்களுக்கு கஸ்டமர் பேஸே மாறிடும். ஃபர்ஸ்ட் இருந்த கஸ்டமர்ஸ்லாம் போயிடுவாங்க, அப்புறம் இன்னொரு செட் ஆஃப் கஸ்டமர்ஸ்க்கு வரணும்.
Right. Right.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு இடம் பார்த்தோம். அந்த கான்செப்ட் என்னன்னா, சரி எல்லாருக்கும் ஆஃபீஸ்க்கு சாப்பாடை கொடுத்துடலாம்.
Okay.
அப்புறம் அந்த டெலிவரி பிஸ்னஸ்லாம் வர ஆரம்பிச்சது. அது இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இவங்கெல்லாம் வர ஆரம்பித்தாங்க. அப்போ என்ன நினச்சோம், சரி ஸ்விக்கி ஜொமேட்டோ யூஸ் பண்ணி நம்ம வந்து பெர்மனெண்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு இதை கொடுத்துடலாம் அப்படின்னு. இன்னொரு மிஸ்டேக் என்ன பண்ணோம்னா, மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது, இது எல்லாமே வந்து நம்ம லேர்னிங்ல வர்றது. ஒரு பர்டிகுலர் கம்பெனிக்கு உள்ள மத்தியான லஞ்சு ஃபுல்லாக சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சோம்.
Okay.
அங்கே போய் பிரெயின் மேரி போட்டு அங்கே எல்லாத்தையும் ஃபுட் எடுத்துட்டு போய் இறக்கி அங்கே சர்வ் பண்ண ஆரம்பித்தோம். இப்படி ஒரு ப்ரொப்போசலையும் நாங்கள் அதை சாட்டிஸ்ஃபை பண்ணலான்னு ஆரம்பித்தோம். But again the mistake is, இது ரெண்டுமே two different set of customers. இந்த ரெண்டுத்துக்குமே different kinds of services required.
Okay. Okay. Got it. Now, interesting question that I want to ask you is, இப்போ நீங்க வந்து ஜேர்னியை ட்ராவல்ஸ் பண்ணி முடிச்சிட்டீங்க. இப்போ நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் தப்பு பண்ணோங்கிறது தெரியுது. So if you had an opportunity to do this whole thing differently again, how would you approach this? இதை எப்படி நீங்க வந்து அப்ரோச் பண்ணுவீங்க?
See, எனக்கு வந்து இந்த ஏற்கனவே ஸ்டாக் புரோக்கிங்ல இருந்ததுனால கட் லாஸ்ன்றது ஒரு பெரிய கான்செப்ட்.
ஓகே.
ஸோ எனக்கு கேஷ் ஃப்ளோவும் எனக்கு ப்ராஃபிட்டபிலிட்டியும் கரெக்டாக இல்லாட்டி I decided to cut loss. இந்த எமோஷ்னல் journey ஏ வந்து because of my children get involve. Children இல்லாட்டி இந்த எமோஷனல் journey ஏ இருந்திருக்காது, நான் இன்வெஸ்டே பண்ணிருக்க மாட்டேன். சில்ட்ரன் இருந்ததுனால மேலே மேலே நான் அந்த இதை எப்படியாவது Success பண்ணிடணும்னு சொல்லிட்டு அதுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சது தான் என்னோட பெரிய லாஸ். நான் மாற்றி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பிராண்டை தான் எடுத்துருக்கணும்.
ஓகே.
இப்போ உள்ள இதெல்லாம் எம்விசின்னு ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்க. அதாவது minimum viable concept, MVP, minimum viable product. So அந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன செட்டப்பில் வந்து இதை வந்து ஒரு 1 இயர் ரன் பண்ணிடணும்.
ஓகே.
அது ரெண்டாவது. ஃபுட் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட்டில் சாப்பிட்றதும் நான் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றது வந்து ஒரு கான்செப்டுன்னு நினச்சி தான் நான் இது உள்ளே வந்தது.
ஓகே.
இதில் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் என்னன்னா, ஹெல்த்தி அப்படின்றது நீங்கள் ஒரு 2 வருஷம் சாப்பிட்ட பிறகு தான் தெரியும் அது ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா.
ஓகே.
டேஸ்ட்ன்றது வந்து இமிடியேட்டா தெரியும்.
ரைட்.
எங்களால் டேஸ்டியா டிஃப்ரெண்ட் டேஸ்க்கு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல ஃபுட்டு கொடுக்க முடியாது. டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கும், பட் ரொம்ப ஹெல்த்தியாக கொடுக்க முடியும். பட் அந்த நம்மளோட மார்க்கெட் வந்து அதுக்கு ப்ரிப்பேர் ஆகலை.
ஓகே.
ஸோ நம்ம வேணா ஹெல்த்தின்னு சொல்லலாம், பட் ஹெல்த்தின்றதை ப்ரூவ் பண்ண முடியாது. நம்ம கிச்சனில் எடுத்துன்னு வந்து காட்ட முடியாது. டேஸ்ட் ஒன்று தான் ஒரு கன்சியூமருக்கு வந்து இமிடியேட்டாக அட்ராக்ட் ஆகும். பட் இது எங்களால் கொடுக்க முடியாதனால இது இந்த தியரி ஆஃப் ஹெல்த்தி அதை வந்து என்னால் செல் பண்ண முடியாது. இது வந்து நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்ட ஒரு இது. நாலாவது வந்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு போய் நம்ம வந்து ப்ராக்சியா சில்ட்ரனை வச்சு மேனேஜ் பண்ணிடலாம்னு நினச்சது ஒரு பெரிய தப்பு.
Okay.
ஏன்னா ஒரு பிஸ்னஸ்ன்றது ஒரு பேஷனாக பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இருந்த 2 ப்ரமோட்டரும் வந்து நானும் ஃபுல்லாக இன்வால்வ் ஆனதுனால அவங்க 2 பேரும் ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா அவங்க டெசிஷன்ஸ் அல்லது எனக்கு சூட் ஆகலை, அதனால் ஒதுங்க சொல்லிட்டேன். அதனால் அவங்களும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஒதுங்கிட்டாங்க. பட் எனக்கு இதுக்கு மேலே வந்து இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி கேஷ் ஃப்ளோ க்ரன்ச் ஆனதுனால இது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இதுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லி தான் முடிவு பண்ணி வெளியே வர ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு.
Okay, nice. So thank you for sharing உங்கள் இந்த journey பிட்வீன் ஃபெயிலியர்ஸ், ஆனால் நடுவில் நீங்கள் பார்த்த அந்த சக்ஸஸையும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Here's wishing you many more years of continued successes. Thank you for sharing your journey with us.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து Failure டைம் தான் ஜாஸ்தி. இதில் லெசன்ஸ் லேர்ன்ட் நிறைய.
ஓகே.
பட் என்னோட ஒரு இது என்னன்னா, எதுவுமே மெஷர் பண்ண முடியாத ஒரு ஏரியாவுக்கு நம்ம உள்ள போனோம்னா நமக்கு தெரியாமலேயே ஃபெயிலியர்ஸ் வந்து நமக்கு நம்மளோட கீழேயே, நம்ம Failure மேலேயே உட்காந்து தான் ட்ராவல் பண்ணணும்.
அது தெரியவே தெரியாது. நம்ம பணம் இருக்கிற வரைக்கும் அதை நம்ம ஸ்ட்ரெச் பண்ணிடுவோம்.
Okay.
பணம்லாம் தீர்ந்த பிறகு தான் எல்லாத்தையும் யோசிச்சு பார்ப்போம்.
ஓகே.
பட் அது இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டே இதை வந்து ஓரளவுக்கு மினிமமாக பண்ணியிருந்தா இது Success பண்ணக்கூடிய ரெண்டு ப்ராடக்ட்டுமே எனக்கு தெரியும் நல்ல Success பண்ணக்கூடிய ப்ராடக்ட்னு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதை நான் ஃபஸ்ட்டு யோசிக்க முடியல. அதான் என்னோட பெரிய Failure.
<laughs> Right. Thank you. Thank you, MVS. We'll catch up again.